இருக்கு. இப்போ நம்ம நண்பர்கள் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு புதிய முன்னெடுப்பு ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டோம். முன்னுரையில சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய நமோ அறக்கட்டளை ஆரம்பிக்கும் போது முதல் முதல்ல எங்க கிட்ட கல்வி உதவி தொகை கேட்டவங்க வந்து ஒரு நர்சிங் படிப்பு படித்த கண்மணி என்கின்ற மாணவி. நாங்கள் கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாணவி வந்து உதவி கேட்ட உடனே அவர்களுடைய வீடு வந்து பழனியில் இருந்தது. மிகவும் கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம் அப்படின்ற ஒருத்தங்க எங்ககிட்ட உதவி கேட்கும்போது அவர்களுடைய பேக்ரவுண்ட் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய நண்பர் பாலாஜி இரண்டு பேரும் பழனியில போய் அவர் வீட்டு வீட்டுல அவர்களுடைய பெற்றோர்களை சந்திச்ச போது மிக மிக கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம் அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர்களுக்கு முழு நிதி முழு நிதியுதவியை கொடுத்து இன்னைக்கு வந்து சென்னையில் ஒரு பிரபல தனியார் மருத்துவமனையில அவங்க செவிலியர் தான் பணி செஞ்சுட்டு இருக்காங்க கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலா. இப்படி ஆரம்பித்த ஒரு திட்டம் தான் இன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது மாணவர்கள் வரைக்கும் சென்றிருக்கு. வேறு குறிப்பா இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கல்வியுதவி தொகையை நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா பன்னிரெண்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை பல்வேறு நிறுவனங்கள், பல்வேறு அறக்கட்டளைகள், குறிப்பா நம்மளுடைய நடிகர் விஜய் அவர்கள் முதற்கொண்டு நிறைய கௌரவம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா எதன் அடிப்படையில கௌரவம் செய்யறாங்க அப்படின்றது வந்து பார்க்கும்போது முதல் மதிப்பெண் பெறுவர்கள், இரண்டாவது மதிப்பெண் பெறுவர்கள், மாநிலத்தில் முதல் மதிப்பெண், மாவட்டத்தில் முதல் மதிப்பெண், சட்டமன்ற தொகுதியில் முதல் மதிப்பெண், இந்த மாதிரியான மாணவர்களுக்கு அந்த கௌரவம் கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. நாங்க யோசிச்சோம், ஒரு டேட்டா எடுத்து பார்த்தோம். நடிகர் நடத்திய இந்த விழால தனியார் பள்ளி மாணவர்கள் எவ்வளவு பேர், அரசாங்க பள்ளி மாணவர்கள் எவ்வளவு பேர்னு பார்க்கும்போது தொண்ணூறு சதவீதமான விருதுகளை வாங்கக்கூடியவர்கள் எல்லாருமே தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தாங்க. அப்போ நம்ம நண்பர்கள் என்ன சொன்னாங்க, அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு சமூக சூழ்நிலையை கடந்து வந்து மிக கஷ்டப்பட்டு படிச்சு மார்க் வாங்குறாங்க. அப்போ தனியார் பள்ளியில படிக்கக்கூடியவர்கள் தொண்ணூறு சதவீத மதிப்பெண்கள் வாங்கியிருந்தா கூட அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர் வாங்கக்கூடிய அறுபது மதிப்பெண்க்கு ஈடானதான் அந்த தொண்ணூறு மதிப்பெண். அதனால அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும். அறுபது சதவீத மதிப்பெண்கள் வாங்கியிருந்தா கூட அவர்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மதிப்பெண்கள் வாங்கியிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கருத்தில் கொண்டு எங்களுடைய கற்க கசடற திட்டத்தின் மூலமாக தான் கல்வி உதவித்தொகை செஞ்சுட்டு இருக்கோம். இது முதல் முறையா இந்த வேளச்சேரி பகுதியில் இப்ப அறிமுகப்படுத்திருக்கோம். எங்களுடைய ஆசை வந்து தமிழகத்தின் முழுக்க இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிகள்ல படித்து அறுபது சதவீத மதிப்பெண்களுக்கு மேல வாங்கக்கூடிய பனிரெண்டாவது வகுப்பு மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுப்பது மட்டும் இல்லாமல் அவர்கள் கல்லூரி செல்வதற்கு ஏதேனும் தடை இருந்தால் அந்த கல்லூரி செலவை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றதான் எங்களுடைய வருங்கால கனவாக இருக்கின்றது. அதற்கு மேடையில் இருக்கக்கூடியவர்கள் உட்பட பலர் வந்து சத்தியமூர்த்தி சார் அவர்களும் முத்துராமன் சார் அவர்களும் உங்களுக்கு பல நிகழ்ச்சிகளுக்கு பல பொது சேவை செய்வதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். இப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய உதவித்தொகை, உங்கள் எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய கல்லூரி கட்டணம், பள்ளி கட்டணத்தையும் அவர்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்கின்றது. இது போன்று நமக்கு கண்ணுக்கு தெரியாத பல நல்ல உள்ளங்கள் நம்மளுக்கு உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. அப்படின்றதுனால இரண்டு பேரை மட்டும் உங்க கண் முன்னாடி இந்த மேடையில வந்து நாங்கள் அமர்த்தி இருக்கிறோம். இப்ப முக்கியமா மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுப்பது மட்டும் இல்லாம சமூகத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறித்தும் பேச வேண்டிய கட்டாயமாகுது. குறிப்பாக கஞ்சா பழக்கம், போதை பழக்கம், கஞ்சா பழக்கம் இன்னைக்கு பள்ளி மாணவர்கள் கூட பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது தினந்தோறும் நம்ம செய்திகள்ல பார்த்துட்டு இருக்கோம், நியூஸ் சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம், நியூஸ் பேப்பர்ல பார்த்துட்டு இருக்கோம். அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பழக்கத்துக்கு நம்ம யாருமே அறிமுகப்படுத்தப்படக்கூடாது, அடிமையாகக்கூடாது அப்படின்றதுல இந்த மாணவர்களுடைய பெற்றோர்களும் வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு நம்ம பிள்ளைகளை முழுக்க முழுக்க நீங்க கண்காணிக்க வேண்டும். அவர்களுக்கு வந்து அந்த எண்ணம் இல்லைனாலும் சமூகத்தில் இருக்கக்கூடிய சில சமூக விரோதிகள் மூலமாக இது போன்ற பழக்கம் நம் பிள்ளைகளுக்கு தொற்று கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இதன் மூலமா அவர்களுக்கு கஞ்சா விற்பது மட்டுமே எண்ணமாக இருக்கிறது. ஆனால் நம் பிள்ளைகளுக்கு நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிந்து போய்விடுகின்றது அப்படின்றத சமீபத்தில் பல இடங்களில் நம்ம பார்த்திருக்கோம். அதனால இந்த கஞ்சா பழக்கம் மிக மிக மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. போதை பழக்கம் எனும் பெருந்தீமை நம்ம சமூகத்துல ஒரு மிகப்பெரிய அவலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகையால் பெற்றோர்கள் தயவு செய்து நம் பிள்ளைகளை உற்று கண்காணிக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை நம்ம வைத்திருக்கிறோம். இப்போ அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லா டிவி நிகழ்ச்சிகளிலும் சரி, மோட்டிவேஷன் டாக்ஸ்லையும் சொல்லுவாங்க, அப்துல் கலாம் ஐயா முதற்கொண்டு இஸ்ரோ தலைவராக சமீபத்தில் வரைக்கும் இருக்கக்கூடிய திரு சிவன் முதற்கொண்டு இவர்கள் எல்லாருமே அரசாங்க பள்ளிகளில் படித்து எதற்குமே தடை இல்லை என்று நம்ம இந்தியாவில மிகப்பெரிய ஆளுமைகளாக உருவானவர்கள். அதனால அரசாங்க பள்ளியில் படிப்பது என்பது சமூகத்துல எந்த வகையிலும் எந்த வகையிலும் அது ஒரு குறைந்த விஷயம் இல்லை அப்படின்றத உணர்த்துவதற்காக தான் இன்னைக்கு இவ்வளவு மதிப்பெண்கள் பெற்ற எல்லாரையுமே வந்து வேளச்சேரி அச்சீவர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். வேளச்சேரி அச்சீவர்ஸ் தான் வேளச்சேரியிலிருந்து பிறந்து வளர்ந்து படித்து ஒரு மிகப்பெரிய சாதனையை புரிந்திருக்கிறீர்கள் அப்படின்றது உங்களுக்கு அந்த பட்டத்தை வழங்குவதற்கு தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். வேளச்சேரி அச்சீவர்ஸ் அப்படின்னா யாருன்னா வேளச்சேரியில பிறந்து வளர்ந்து படித்து மிகப்பெரிய மதிப்பெண்களை அரசாங்க பள்ளிகளில் படித்து பெற்றவர்கள் தான் அப்படின்றத உங்களுக்கு அதை நிலைநிறுத்துவதற்காகவும் குறிப்பாக சமூகத்திற்கு இந்த மெசேஜை கொண்டு போகணும். இங்க படித்து இவ்வளவு மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்கன்னா இவங்களை விட பெரிய சாதனையாளர்கள் நம்ம சமூகத்துல இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு மெசேஜை எடுத்து செல்வதற்காக தான் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நிச்சயமாக ஒரு காலத்தில் பிற பகுதிகளிலும் இது போன்ற சாதனையாளர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஊக்கம் அளிக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. அரசாங்க பள்ளிகளில் படித்த மாணவர்களுடைய தரவுகள் எவ்வளவு பேர் இருக்கீங்க, இப்ப எண்பத்தி எட்டு பேருக்கு அந்த பட்டியல் கிடைத்தது. அது எங்க ஃபவுண்டேஷனுக்கு இந்த விவரங்களை எடுப்பதற்கே கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் ஆகிவிட்டது. ஏனென்றால் அரசாங்கத்தில் இந்த தகவல் பொதுவெளியில் இல்லை. அதற்கு எங்களுடைய வாலண்டியர்ஸ் வினோத் அவர்கள் முதற்கொண்டு பல பேர் உழைத்து இந்த டீடைல்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதற்கு நம்மளுடைய நமோ பவுண்டேஷனுடைய வாலண்டியர்ஸ் குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக ஏற்கனவே நிகழ்ச்சி தாமதமாகிவிட்டதால் ஒரே ஒரு பிளெட்ஜ், அதாவது உறுதிமொழின்னு சொல்லுவாங்க. நான் சொன்னது போல கஞ்சா பழக்கமாகட்டும் மற்ற தீய பழக்கமாகட்டும் நம்மளுடைய வாழ்க்கையை அழித்து விடும். இவ்வளவு மதிப்பெண்கள் பெற்று நம்ம எல்லாரும் கல்லூரியில இன்னைக்கு நுழைந்திருக்கோம் என்றால் அது நம்மளுடைய கல்வியினால் பெற்ற ஒரு நல்ல விஷயம். அப்போ அது அழிந்து விடக்கூடாது என்பது நீங்கள் உறுதியாக இருந்தால், நம்மளுடைய பெற்றோர்களுக்கு நாம் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருந்தால், இது போன்ற எந்த தீய பழக்கத்திற்கும் நாம் அடிமையாக விடக்கூடாது. நம்மளுடைய நண்பர்களோ நம்மளுடைய உறவினர்களோ நம்மளுடைய சார்ந்தவர்களோ இது போன்ற ஒரு தீய பழக்கத்தில் ஈடுபட்டிருந்தால் அந்த தகவலை நீங்கள் பெற்றோரிடம் தெரிவிக்க வேண்டும். உங்களை இது போன்ற பழக்கத்திற்கு ஈடுபடுத்த யாரேனும் முயன்றால் முதல் நாளே நீங்க பெற்றோர்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. நீங்க பெற்றோர்களிடம் சொல்வதற்கு தயங்கினால் பயந்தால் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகி நாளை உங்கள் வாழ்க்கையை சீரழிந்துவிடும் என்பதை எச்சரிக்கையோடு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். இறுதியாக ஒரே ஒரு உறுதிமொழி, அதாவது இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் ஒரு நிமிடம் எழுந்து நின்று நான் சொல்லக்கூடிய உறுதிமொழியை மீண்டும் நீங்கள் சொல்ல வேண்டும். மாணவர்கள் மட்டும், பெற்றோர்களும் பெரியவர்களும் வேண்டாம். தயவு செய்து நான் சொல்லக்கூடிய உறுதிமொழியை மீண்டும் நீங்கள் சொல்லுங்கள். அதை நிச்சயமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதை கடைபிடித்தால் நம்முடைய சமுதாயத்தை ஒரு மிகச்சிறந்த சமுதாயமாக நாம் மாற்ற முடியும்.